Hello friends, welcome to Sharukh's kitchen. அனைவருக்கும் என்னுடைய இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான காலிஃப்ளவர் கோலா உருண்டை கிரேவி செய்ய போறோங்க. இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. கிரேவி செய்ய ஃபர்ஸ்ட் காலிஃப்ளவரை நல்லா சூடான தண்ணியில் உப்பு சேர்த்து அஞ்சு நிமிஷம் ஊற வச்சு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு துருளை வச்சு நம்ம காலிஃப்ளவர் நல்லா துருவி எடுத்துக்கலாம். எல்லா காலிஃப்ளவரும் துருவி எடுத்ததும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம துருவி வச்ச காலிஃப்ளவர் சேர்த்து கூடவே பொடியாக கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்து ரெண்டு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே கொத்தமல்லி கருவேப்பிலையும் சேர்த்து அரை டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூளை சேர்த்து கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்து கால் டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து முக்கால் டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து மூணு டேபிள் டீஸ்பூன் கடலை மாவு சேர்த்து கால் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி சேர்க்காம நம்ம காலிஃப்ளவர் இருக்கிற ஈரப்பதத்துலேயே மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இப்போ சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். நம்ம கோலா உருண்டை உருட்டி எடுத்ததும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா உருண்டையும் உருட்டி எடுத்துக்கலாம். எல்லா உருண்டையும் உருட்டி எடுத்ததும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் கோலா உருண்டை பொறுக்க தேவையான எண்ணெயும் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண உருண்டையை ஒவ்வொன்றா சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம கோலா உருண்டையை ஃப்ரை பண்ணும்போது ஸ்டவ்வை மீடியம் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம கோலா உருண்டை பொன்னிறமும் நல்லா ஃப்ரை ஆனதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா உருண்டையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
எல்லா உருண்டையும் ஃப்ரை பண்ணதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு சின்ன மிக்சர் ஜாரை வச்சு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை பொடியாக கட் பண்ணி சேர்த்து மூணு பச்சை மிளகாவையும் சேர்த்து ஆறு ஏழு முந்திரியும் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்ததும் இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே மிக்சர் ஜாரில் பொடியாக கட் பண்ண ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை சேர்த்து பொடியாக கட் பண்ண தேங்காவும் சேர்த்து அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகத்தை சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்ததும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் நாலு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகம், நாலு லவங்கம், ஒரு பிரிஞ்சி இலை, ரெண்டு பட்டை, மூணு ஏலக்காவை சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம். அடுத்து பொடியாக கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கினதும் அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுடைய பச்சை வாசனை போனதும் நம்ம அரைச்சி வச்ச தக்காளி விழுது சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா சேர்த்து வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் விழுதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்த மசாலாலாம் நல்லா வதங்கினதும் ரெண்டு டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்து கூடவே அரை டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்து முக்கால் டீஸ்பூன் மல்லித்தூளை சேர்த்து கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்து கால் டீஸ்பூன் கரம் மசாலாவை சேர்த்து ஒரு டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலாவை சேர்த்து வதக்கும் போது ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள். நம்ம சேர்த்த மசாலாலாம் நல்லா வதங்கி வந்ததும் இப்போ மிக்ஸி ஜாரில் கொஞ்சம் தண்ணியை சேர்த்து நம்ம மசாலாவை மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நம்ம கிரேவி ரொம்பவும் திக்காக இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கூடவே முக்கால் டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மூடியை போட்டு மூடி இதை அப்படியே கொதி வரட்டுங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம கிரேவி நல்லா கொதி வந்துடுச்சு. எண்ணெயும் பிரிஞ்சு வந்துருக்குது பாருங்கள். இந்த சமயத்தில் இந்த பிரிஞ்சியில் ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ மூடியை போட்டு மூடி ரெண்டு நிமிஷம் இன்னும் கொஞ்சம் கொதி வரட்டும். ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம மசாலாலாம் பச்சை வாசனை போயிட்டு சூப்பராக வந்துடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம ஃப்ரை பண்ண கோலா உருண்டையை ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ மூடியை போட்டு மூடி மூணு நிமிஷம் அப்படி குக் ஆகட்டுங்க. மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம கிரேவி நல்லா திக்காயிடுச்சு. இதுக்கு மேலே பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம கோலா உருண்டை கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கன்னு பர்ஃபெக்டான காலிஃப்ளவர் கோலா உருண்டை கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. உங்கள் வீட்டில் காலிஃப்ளவர் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்க. இது சாதம், சப்பாத்தி, தோசை, இட்லின்னு தொட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாகவும் அட்டகாசமாகவும் இருக்குங்க. இந்த டேஸ்டின ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் டிப்ஸ் சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். புத்தாண்டு இனிய நல்வாழ்த்துக்கள்.